இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், பாத்திமா ரகசியத்தில் நேற்று பார்த்தது என்பது replace sacraments with sentiments and dismantle the altar of sacrifice with words like progress and unity அப்படிங்கிறத நேற்று, அதாவது நேற்று நிகழ்ச்சியில் பேசிக்கொண்டிருந்தோம். அல்ல, what is this? அதாவது இந்த dismantle the altar of sacrifice அப்படிங்கிறத குறித்து பார்ப்பதற்கு முன்பு சில கமெண்ட் வந்திருக்கிறது. அதில் ரெண்டுமே கிட்டத்தட்ட வேறு சபை சேர்ந்தவர்களுடைய கமெண்ட் போன்றுதான் தெரிகிறது. இருந்தாலும் நமது பார்வையை அதில் பார்த்துவிட்டு வருவோம். ஒரு கமெண்ட்ல என்ன செய்கிறார் என்றால், யோவான் பதினாலுல ஆறாவது வசனத்தை சொல்லி, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் செல்வதில்லை அப்படின்னு ஒரு வசனம் சொல்றார் அல்லவா, அதை சொல்லிட்டு பிரேஸ் லார்ட் டு ஜீசஸ் அப்படின்னு போடுறார். இது வந்து ஒரு கத்தோலிக்கர் போட்டார் என்றே வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் இந்த நம்பிக்கை தற்போது கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளும் வந்துவிட்டது. அருங்கொடை என்ற பெயரில் பிரேஸ் லார்ட் சொல்வோர் மத்தியில் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், என் வழியாய் அன்றி அப்படிங்கிற அந்த என் என்ற வார்த்தை இயேசு சொல்வதால் அது வரலாற்று நாயகன் இயேசுவை குறிக்கும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். என் வழியாய் அன்றி என்பதற்கு நாம் இதற்கு முன்பும் தொடர்ந்தும் என்ன பார்த்து கொண்டு வருகிறோம் என்றால், இந்த இடத்தில் என் என்ற வார்த்தைக்கு நாம் நற்கருணை ஆண்டவர் என்று பொருள் வைத்து பார்த்தால்தான் புரியும். நற்கருணை ஆண்டவர் அன்றி எவரும் மீட்பு பெற முடியாது. சி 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 ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது, சரியா? அதாவது நற்கருணை மூலமாக தான் மீட்பு என்று நம் திருச்சபை சொல்கிறது. அதுதான் இங்கே அவர் சொல்கிறார். இயேசு அன்றைக்கு நற்கருணை என்ற வார்த்தை இல்லை. அடுத்த இன்னொருத்தர் சொல்றார், பாப்டிஸ்ட் சபையை சேர்ந்தவர் என்று நம்புகிறேன். அவர் சில விஷயங்கள் சொல்றார். அதாவது என்ன சொல்றார் என்றால், ஃபாதர்ஸ் வார்த்தையை கேட்காதீங்க, அது மாறும், வேத வசனத்தை பாருங்கள், அதான் மாறாது அப்படின்னு சொல்றார். அது ஒரு அடுத்த கமெண்ட். இப்போ இதுல என்னன்னா, என் வழியாய் அன்றி, இதான் இங்க மாதா சொன்னாங்க. என்ன சொல்றாங்க? They replace sacraments with sentiments. அதன் மூலமாக they dismantle the altar of sacrifice. The altar of sacrifice அங்க வரோம் இல்லையா? நற்கருணை ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? தி ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ்ல தான் நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார். சாக்ரமெண்ட்ஸ் எங்க இருக்கு? அந்த திருவருட்சாதனங்கள் என்றால் அந்த ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ் நற்கருணை ஆண்டவரை மையமாக வைத்து, அதாவது நற்கருணை நம்பிக்கையை மையமாக வைத்து தான் திருவருட்சாதனங்கள் இருக்கின்றன என்று பார்க்கிறோம். இதெல்லாம் மாற்றி அமைக்கிறாங்க. யார் இவர்கள் மாற்றி அமைச்சா? மாதா காட்சி கொடுப்பதற்கு முன்பு யார் மாற்றி அமைத்தார்கள் என்றால் மார்ட்டின் லூத்தர் வழியில் வந்தவர்கள் இதெல்லாம் செய்து வந்தார்கள். அப்பொழுது மாதா அதை குறித்து கவலைப்படவில்லை, அதற்காக பெரிதாக காட்சியெல்லாம் தரவில்லை. ஆனால் எப்ப காட்சி தராங்கன்னா, இந்த பிரச்சனை திருச்சபைக்குள் நுழைய இருக்கிறது. வெளியே இருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஆண்டவருக்கு தீர்ப்பு கொடுப்பது எளிது. இந்த சபையை சேர்ந்த மக்களுக்கு நிலை வாழ்வு கொடுக்கிறேன், அதாவது அப்படி சொல்வது பதிலாக இப்படி சொல்லலாம், இந்த சபையை சேர்ந்த மக்கள் தான் உடன்படிக்கையின் மக்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உடன்படிக்கை மக்களுக்கு தான் மீட்பு என்பது உறுதியாகிவிடும். ஆனால் இப்ப மாதாவுக்கும் விண்ணகத்திற்கும் இயேசுவுக்கும் உள்ள பிரச்சனை என்னன்னா, இப்ப சபையை சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு காலகட்டம் வந்து விட்டது. ஏனென்றால் இந்த சாக்ரிஃபைஸ், சாக்ரமெண்ட், இந்த சாக்ரமெண்ட்டை நம்பும் கூட்டம் திருச்சபைக்குள் இருக்கிறது. அதே போன்று இதே சாக்ரமெண்ட் இருக்கும் இடத்தில் சென்டிமெண்ட்டை வைத்து பார்க்கும் கூட்டமும், அதாவது சாக்ரமெண்ட்டை ஒதுக்கி, சாக்ரமெண்ட்னா திரு திருவருட்சாதனை ஒதுக்கிவிட்டு அந்த இடத்தில் சென்டிமெண்ட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து, சென்டிமெண்ட்னா மனித கட்டளை, மனித மரபு, இதெல்லாம் வந்து சென்டிமெண்ட்டை சார்ந்தது, மனசுக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்னு வச்சுங்க. இல்லாட்டி சென்டிமெண்ட்னா அந்த மனதுக்கு பிடித்த விஷயங்களை மனித சட்டமாக்கி வைத்திருக்கிறார்கள். அதை கொண்டு வந்து திருவருட்சாதனங்கள் இருக்கிற இடத்தில் வைப்பதென்றால் அந்த மனதுக்கு பிடித்த விஷயங்கள் தான் நம்மை மீட்கும் என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. இது எங்கே வந்திருக்கிறது? கத்தோலிக்க திருச்சபைக்குள் அருங்கொடை இயக்கம் என்ற பெயரில் வந்துவிட்டது இந்த நம்பிக்கை. சென்டிமெண்ட் நம்மை மீட்கும். அதாவது ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒரு குருவானவர்லாம் உதாரணத்துக்கு சொன்னோம், பிறர் சிநேகம் தான் மீட்கும். அந்த பிறர் சிநேகம் என்ற இரண்டாவது கட்டளை கொடுக்கிறார் அல்லவா, சகோதரனை உன்னை போலே உன் சகோதரனை நேசிப்பாயாக அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வருகிறது அல்லவா, இரண்டாவது கட்டளை. இதை என்ன பண்றாங்கன்னா முதல் கட்டளையை நீக்கிவிட்டு இதை தூக்கி முதல் கட்டளையாக மாத்துகிறார்கள். அதான் இங்க சொல்றாங்க மாதா, they replace sacraments with sentiment. அதனால என்ன ஆகுது? They dismantle the altar of sacrifice. அப்ப இந்த பிரச்சனை என்ன பண்ணுது என்றால் திருச்சபை இரண்டாக பிரிக்கிறது. அதாவது சாக்ரமெண்ட்ஸை நம்புவோர், சாக்ரமெண்ட்ஸை நம்பாதவர் என்று பிரிக்கிறது. அப்ப இந்த சாக்ரமெண்ட்ஸை நம்புகிறவராக இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், என் வழியாய் அன்றி என்ற அந்த வார்த்தைக்கு இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு சொல்றோம், பொருள் எடுக்கும் விதம் எப்படி எடுக்க வேண்டும் என்றால், நற்கருணை ஆண்டவர் அன்றி. ஏன் நற்கருணை ஆண்டவர் அன்றி? அந்த இடம் தான் நம்ம புரியணும், நீதி புரிய வேண்டும். ஏதோ வாதம் செய்யவில்லை. அது அந்த இந்த பாப்டிஸ்ட் சபையை சேர்ந்தவர் அசோக் என்று நினைக்கிறேன் அவருடைய பெயர். அந்த சபையை சேர்ந்தவர் இந்த கருத்தை சொல்கிறார். அது அது வரும்போது பார்ப்போம். இப்பொழுது நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், என் வழியாய் என்பது நற்கருணை வழியாய் என்று நாம் பார்த்தால் நமக்கு என்ன புரியும் என்றால், praise the Lord to Jesus அப்படிங்கிறது எங்கே வருகிறது என்றால், இந்த இவர் இந்த நபர், அவர் எந்த சபையாக இருந்தாலும் கத்தோலிக்கர் என்று வைத்துக் கொள்வோம், அவர் என்ன செய்து விட்டார் என்றால், அந்த சாக்ரமெண்ட் இருக்க வேண்டிய இடத்தில் சென்டிமெண்ட்டை வைத்து விட்டார். சென்டிமெண்ட் என்ன சென்டிமெண்ட்? இயேசுவை துதித்தால், புகழ்ந்தால், அவர் வந்து முகஸ்துதி செய்தால் இயேசு சென்டிமெண்ட்டுக்கு மயங்கி மீட்பு தருவார். ஏன்னா பிரேசலாட் சொல்றதுங்கிறது இயேசு வழியாக போறதா? அது ஜீசஸை சேர்த்தாலும் சரி, சேர்க்காமல் சொன்னாலும் சரி, அது எப்படி நம்மளுக்கு மீட்பு கிடைக்கும்? பிரேசலாட் சொன்னால், இயேசுவை புகழ்ந்தால், எனக்கு அவர் மீட்பு கொடுத்தால், அவர் இருக்கிறதுலே பெரிய அநீதியாளர் என்று பொருள். அநீதியாளர் நாம் சொல்வதாக பொருள். முகஸ்துதிக்கு பார்த்து மீட்பு தருபவர் இயேசு அல்ல. முகஸ்துதி எதிர்பார்ப்பவர் அல்ல, புகழ்ச்சி எதிர்பார்ப்பவர் அல்ல. அவர் எதை எதிர்பார்க்கிறார் என்றால், அவர் கொண்டு வந்த திட்டத்தை நாம் ஏற்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கிறார். அதை வந்து சிசிசி இருபத்தி ஆறுல பார்த்தால் தெரியும். நம்பிக்கை வைப்பது என்பது நாம் கொடுக்கும் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கும். ரெஸ்பான்ஸ் எதுக்கு? அவர் குடும்பத்திற்கு நாம் அழைப்பதற்கு நாம் நம்பிக்கை தெரியப்படுத்தி, நம்பிக்கையின் மூலமாக தெரியப்படுத்தி நம்முடைய இசைவை தெரியப்படுத்துகிறோம். அதாவது சிசிசி ஒண்ணுல கடவுள் எதற்காக நம்மை அழைக்கிறார் என்று சொல்லப்படுகிறது அல்லவா, அதன் மீது நம்பிக்கை வைத்தால் அதற்கு பேர் தான் நம்பிக்கை. என் வழியாய் என்றால் அவர் மீது நம்பிக்கை வைப்பது வழியாய், அதுக்குள்ளர பூந்து போறதில்ல. அவருடைய வார்த்தை, வார்த்தை என்னன்னா அவர் சொல்லிக் கொடுத்த அந்த திட்டம். அதை என்ன சொல்ற திட்டம் சொல்லி தருகிறார்? அவருடைய பிள்ளையாகும் உரிமை. யோவான் ஒன்று பன்னெண்டு. இந்த யோவான் ஒன்று பன்னெண்டு தான் சிசிசி ஒன்னுல இருக்கு. ரெண்டு ஒன்று தான். இந்த ஒன்று பன்னெண்டு சிசிசி ஒன்னுல விளக்கியிருக்கு, விளக்கமா சொல்லியிருக்கு. அவருடைய பிள்ளையாகும் உரிமை என்றால் என்ன அப்படிங்கிறத அங்க விவரமா சொல்றதுதான் சிசிசி. அதை வந்து இன்டர்பிரேட் பண்றோம். ஏன் சிசிசில இருந்து இன்டர்பிரேட் பண்ண வேண்டும் என்றால், இந்த தப்பு நடந்து விடாமல் இருக்க, எந்த தப்பு? சாக்ரமெண்ட் இருக்க வேண்டிய இடத்தில் சென்டிமெண்ட் வந்து விடாமல் இருக்க, சிசிசி என்ற அந்த மறைக்கல்வி நூலை திருச்சபை நம் கையில் கொடுத்து இதன் அடிப்படையில் திரு திருவிவிலியத்தை வாசித்து பாருங்கள் என்று நமக்கு கொடுத்திருப்பதால் அந்த சிசிசி இல்லாமல் நாம் திருவிவிலியத்தை இன்டர்பிரேட் செய்யக்கூடாது. செய்தால் இந்த தவறு தான் நடக்கும். என்ன பண்ணுவீங்க? You will replace sacrament with sentiments. அது செஞ்சுட்டு என்ன செய்தா? அருங்கொடை இயக்கத்தினர்கள் இதை செய்வதால் என்ன நடக்கிறது? They dismantle the altar of sacrifice. அங்க வந்து பலி எடுத்துட்டாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சகாயன் ஒருத்தர் நபருடைய இதை ஆயிரம் துதி சொன்னா ஒரு புண்ணியம்னு சொன்னார் அல்லவா? அந்த நபர் அந்த நபர் என்ன செய்கிறார் அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்ததும் என்றால், அந்த பலி நற்கருணை ஆண்டவர் அங்க பலியாக ஒப்பு கொடுக்கப்படுவதற்கு பதிலாக இவங்க துதி பலி அப்படின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வராங்க. துதிய பலியா கொடுக்குறாங்களாம், த சாக்ரிஃபைஸ். அப்ப அந்த ஆல்டர், அதுவே நற்கருணையை பலியாக கொடுத்த அந்த ஆல்டர், அந்த பலிபீடம் பிரிக்கப்பட்டு விடுது. டிஸ்மாண்டில்னா பிரித்து விடுது, அந்த ஆல்டரை இல்லாமல் செய்து விடுது. அந்த துதி தேவன் தான் செய்து அந்த ஆல்டரை இல்லாமல் செய்து விடுகிறது. அதை அந்த நபரும் செய்கிறார். இந்த நபர் யோவான் பதினாலு ஆறு காட்டிய நபரும் பதினாலு ஆறு காட்டிவிட்டு பிரைஸ் the Lord to Jesus சொல்றார். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றார்? பிரேஸ் என்றதுதான் அவர் வழியாக தந்தையிடம் போவது என்று சொல்கிறார். மாதா எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, it is a replacement of sacrament with sentiment அப்படின்னு பார்க்கறாங்க. நீ சாக்ரமெண்ட் வழியா தந்தையிடம் வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டை மாற்றி அமைத்து சென்டிமெண்ட், அது கடவுள் இடத்துல சென்டிமெண்ட் பார்க்கறாங்க. கடவுளுடைய பச்சாத்தாபம். ஆமா, கடவுள் இறக்கப்பட்டால் கொடுக்க முடியும், அது உண்மை. ஆனால் நீதி தவறி கொடுக்க இயலாது. நீதியின் அடிப்படையில் தான் அவர் செயல்பட முடியும். நீதியின் அடிப்படையில் செயல்படாத நபர் என்றால் என்பது உண்மையாக இருந்தால் இயேசு சிலுவையை தூக்க தேவையில்லை. நீதியின் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் அவர் சிலுவையை தூக்குகிறார். அதை நாம் பார்க்கிறோம். சரியா? இப்ப அடுத்து நாளை பார்ப்போம்.